நம்ம நாடு ஏற்றுக்கிட்டு இருக்கிற பொருளாதார கொள்கை என்ன? வெறும் சந்தை பொருளாதாரம். சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கிற நாடு எப்படி வளரும், எப்படி வாழும்? எல்லாம் தனியார் மயம், எல்லாம் தாராள மயம், எல்லாத்தையும் தனியாருக்கு வித்துட்டு அப்புறம் அரசு என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. ஒரு முதலாளிக்கு லாப நோக்கம் மட்டுமே இருக்கும் ஒழிய மக்களோட நலன்ல எப்படி அக்கறை இருக்கும்? எல்லாம் தனியார் நடத்துவாங்க அப்படின்னா அப்புறம் அரசுன்னு ஒண்ணு என்னத்துக்கு இருக்குது? கையெழுத்து போடுறதுக்கும் கமிஷன் வாங்குறதுக்குமா? சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கிற நாட்டுல தரகர்கள் உருவாக முடியும், ஆனா நல்ல தலைவர்கள் உருவாக முடியாது. இதை புரிஞ்சுக்கிட்டு மதவாதிகள் கிட்டையும் வியாபாரிகள் கிட்டையும் சிக்கி இருக்கிற இந்த நாட்டையும் இந்த நாட்டோட அதிகாரத்தையும் மீட்டெடுத்து எல்லாத்துக்கும் சமமான உரிமைகளும் பாதுகாப்பும் கிடைக்க வழி செய்யணும்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன் சங்கே முழங்கு.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு.